ஜெயங்கொண்டம் அருகே மீன்சுருட்டி டு கல்லாத்தூர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்றக்கோரி மீன்சுருட்டி கடைவீதியில் 300க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கருப்பு ஆடை அணிந்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மீன்சுருட்டி டு கல்லாத்தூர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்ற வேண்டும் என கிராம மக்கள் பல முறை கோரிக்கை வைத்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் மாநில நெடுஞ்சாலையாக மாற்றுவதற்கு தமிழக அரசு இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பதை வலியுறுத்தி மீன்சுருட்டி கடைவீதியில் 300க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கருப்பு ஆடை அணிந்து நூதன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மீன்சுருட்டி டு கல்லாத்தூர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்றுவதற்கு தமிழக அரசு இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது, உடனடியாக மாநில சாலைக்கு டெண்டர் அறிவித்து சாலை பணிகளை தொடங்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு தொடங்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அரசுக்கு மீன்சுருட்டி டு கல்லாத்தூர் சாலை சீரமைப்பு போராட்டக் குழுவினர் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த போராட்டத்தில் மீன்சுருட்டி, குண்டவெளி, வெத்தியார்வெட்டு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து 300க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை சீரமைப்பு குழு தலைவர் கு. பாலசுப்பிரமணியன் தலைமையில் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகா மீன்சுருட்டியிலிருந்து கல்லாத்தூர் வரை செல்லக்கூடிய சாலை மிக மிக மோசமான சாலையாக மாறி குண்டும் குழியுமாக மாறி நடக்கக்கூட லாயக்கற்ற சாலையாக மாறிவிட்டது. இந்த சாலையை சீரமைக்க கோரி கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் தமிழக அரசும் அரசு அதிகாரிகளும் எந்த விதமான நியாயமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் கடந்த முறை போராடிய போது இந்த சாலையை ஓடிஆர் சாலையாக மாற்றியதாக ஒரு தகவலை சொன்னார்கள். ஓடிஆர் சாலை மாற்றியது தவறு என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். மீன்சுருட்டி டு குட்டக்கரை மாநில நெடுஞ்சாலை, வங்குடி சாலை மாநில நெடுஞ்சாலை, மீன்சுருட்டியை சுற்றியுள்ள எல்லா சாலைகளும் தேசிய நெடுஞ்சாலையாகவும் மாநில நெடுஞ்சாலையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மீன்சுருட்டியில் இருக்கக்கூடிய சந்தை சுதந்திரம் வாங்கிய காலத்திற்கு முன்பிருந்தே இந்த பகுதியிலே மிகச்சிறந்த சந்தையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். 2 மேல்நிலை பள்ளிகள், ஆரம்ப சுகாதார நிலையம், 2-3 திருமண மண்டபங்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இந்த 16 கிலோமீட்டர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்றுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் இந்த அரசாங்கம் மனசு வைக்கவில்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை பற்றி கவலைப்படவில்லை. வாயால் பேசினாலோ எழுத்தால் சொன்னாலோ மட்டும் போதாது, களத்தில் இறங்கி போராடினால்தான் நடக்கும் என்ற அடிப்படையிலே இதை மாநில நெடுஞ்சாலையாக அறிவிக்க கோரி தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்து இன்றைக்கு கருப்பு ஆடை அணிந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இது போராட்டம் ஏதோ இதோடு முடிந்துவிடும் என்று தமிழக அரசு மனப்பால் குடிக்கக்கூடாது. கருப்பு ஆடை என்பது எங்களுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறோம். இதற்கு பிறகு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடக்கும் என்ற எச்சரிக்கையை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உங்களிடம் கொடுக்கப்பட்ட எங்களுடைய கல்லாத்தூர் மீன் சுருட்டி சாலை சீரமைப்பு குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்ட கடிதம் முதன்மை செயலாளர் மாண்புமிகு முதலமைச்சரின் செயலாளர் திருமிகு உமாதார் அவர்கள் மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்றே தெரியவில்லை. ஆகவே உடனடியாக மாநில நெடுஞ்சாலையாக அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த சீரமைப்பு குழு சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறோம். கு. பாலசுப்பிரமணியன், தலைவர், மீன் சுருட்டி கல்லாத்தூர் சாலை சீரமைப்பு குழு.